தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கைவிரிப்பு, காங்கிரஸ் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக கைவிரிப்பு, காங்கிரஸ் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக கைவிரித்து விட்டது, காங்கிரசுக்கோ அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. ஆம், 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தல். 1967ஆம் ஆண்டு திமுகவிடம் ஆட்சியை பறிகொடுத்த காங்கிரஸ் 58 ஆண்டுகள் ஆகிவிட்டது, மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமரவில்லை. கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாகிவிட்டது காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சிக்கோ கிளைகள் இல்லை, கிராமங்களில் கிளைகள் இல்லை, ஒன்றியங்களில் அந்த கட்சி கட்டமைக்கப்படவில்லை. மாவட்ட மற்றும் மாநில பொறுப்பாளர்களை வைத்து கட்சி நடத்தப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் கடந்த சட்டசபை தேர்தலில் 25 தொகுதிகளில் போட்டியிட்டு 18 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. தற்பொழுது 17 சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். காங்கிரஸ் கட்சி திமுகவிடம் இந்த முறை 60 தொகுதிகள் வேண்டும் என்று கேட்டது, ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்டது. ஆனால் திமுக 32 தொகுதிகளுக்கு மேல் தர முடியாது என்று கூறிவிட்டது. இந்த சூழ்நிலையில் ஆட்சியில் பங்கு கிடைக்கும் என்று காங்கிரஸ் காய் நகர்த்தியது. ஆனால் நேற்றைய தினம் திமுகவிடமிருந்து காங்கிரசுக்கு ஒரு சரியான பதில் அனுப்பப்பட்டுள்ளது. ஆட்சியில் பங்கு கிடையாது, அதிகாரத்தில் பங்கு கிடையாது, தேர்தல் கூட்டணி மட்டும்தான் என்று தெளிவாக திமுக கூறிவிட்டது. இதனை அந்த கட்சியை சார்ந்த அமைச்சர் ஐ பெரியசாமி தெரிவித்துள்ளார். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு கேட்பது உரிமை. ஆனால் திமுக ஒருபோதும் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என விட்டுக் கொடுக்காது. தேர்தலில் மட்டும்தான் கூட்டணி என்று ஐ பெரியசாமி உறுதிப்படுத்தியுள்ளார். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அமைச்சரவையில் பங்கு என்று கனவோடு இருந்த காங்கிரசுக்கு இது அந்த கனவு கலைந்து போனது. இதனால் காங்கிரஸ் அதிர்ச்சி அடைந்துள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி வைப்போமா, தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைப்போமா என்று மதில் மேல் பூனையாக உள்ளது. தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று அந்த காங்கிரஸ் கட்சி எம்பிக்களே தற்பொழுது தேசிய தலைமைக்கு காய் நகர்த்த ஆரம்பித்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் ஆட்சியில் பங்கு இல்லை என்று திமுக கூறியது காங்கிரஸை தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி பயணிக்க வைத்துள்ளது. தமிழக வெற்றி கழகமோ காங்கிரஸை கூட்டணிக்கு அழைக்கிறது, ஆட்சியில் பங்கு என்று ஆசை வார்த்தை காட்டுகிறது. தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைத்தால் காங்கிரஸ் மீண்டும் ஆட்சியில் பங்கு பெறுமா அல்லது படுதோல்வி அடையுமா என்பது தெரியவில்லை. 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு பின்புதான் தெரியும். தற்பொழுது புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள தமிழக வெற்றி கழகத்தை நம்பி காங்கிரஸ் இறங்குவது மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்குவதற்கு சமம்.